துளாராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் உத்தியோகம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு நல்லது ஒரு தீர்வானது கிடைக்கப் போகின்றது. வேலை பண்ணிட்டு இருக்கீங்க, அந்த வேலையில் உங்களுக்கு வந்து சரியான ஊதியம் கொடுக்கப்படவில்லை, ரொம்ப காலமாக வெயிட் பண்ணுறீங்க, உங்களுக்கான ப்ரமோஷன் கொடுக்கல, டிரான்ஸ்ஃபருக்காக ட்ரை பண்ணுறீங்க, அது கிடைக்கல. இப்படியாக எந்த ஒரு அனுகூலமும் இல்லாமல் நீங்கள் அந்த வேலையில் இருக்கிறீங்கன்னு சொன்னால் இப்போ அந்த பிரச்சனை அனைத்தும் தீரக்கூடிய அம்சமானது இருக்கிறது. தீரவே தீராதுன்னு சொன்னால் வேறு வேலைக்கு மாறக்கூடிய ஒரு எண்ணமும் தைரியமும் உங்களுக்கு ஏற்படும். இதே விஷயம் சுயதொழில் வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கும் பொருந்தும். நீங்கள் வந்து அந்த வியாபாரத்துக்காக ரொம்ப அர்ப்பணிப்பு உணர்வோடு இருக்கிறீங்க, நிறைய பணம் போட்டிருக்கீங்க, கஷ்டப்படுறீங்க, ஆனால் வேலை செய்கிறவங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்ணல, மற்றபடி வேற ஏதாவது எதிர்பாராத பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கு. இந்த விஷயமும் கூட சரியாக போகிறது. உங்க ராசிக்கு ஆறாம் பாவத்துல நான்கு கிரகங்கள் இருக்கிறது. பத்துல சந்திரன் இருந்து வாரம் தொடங்குகின்றாரு. அவர் வந்து செவ்வாயோடு சேர்ந்து இருக்கின்றார். அப்போ உங்களுடைய வேலை, உங்களுடைய தொழில், இதில் இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு தீர்வானது உங்களுக்கு அற்புதமாக தெரிய வர போகிறது. ஏழாம் இடத்துல சூரியன் இருக்கிறதுனால இந்த தீர்வு உங்களுக்கு தெரிய வரும். இந்த சூரியன் சொல்லக்கூடிய ஒருவர் வந்துட்டு நமக்கு ஒளியை எப்படி கொடுக்குறாரோ அது போல உங்க ராசியை அவர் பார்க்கும்போது குழப்பமான சஞ்சலமான நிலைக்கு சரியான தீர்வை கொடுக்க போகிறார்.